Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக தகவல்களில் திருப்பதி வேங்கடமுடையான் கோவில் கருவறையில் நடக்கும் அதிசயத்தை தெரிந்து கொள்ளலாம். சுவாமியை தரிசனம் செய்ய கருவறைக்குள் சென்றதும் நம் வேண்டுதல்கள் மறந்து போய்விடும். அடுத்து சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்ததும் சுவாமியை நாம் தரிசனம் செய்தபோது இருந்த அலங்காரம், சுவாமியின் கோலம் எல்லாம் மறந்து போகும். இது ஏன்? எல்லாருக்கும் இப்படி ஒரு அனுபவம் ஏற்படுவதுண்டு. அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. இதற்கு காரணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். கருடாழ்வார் சன்னதியில் இருந்து கர்ப்பாலயம் வரையிலும் இருக்கும் ஒரு இடம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி ஃபீல்டு என்று சொல்லப்படும் விஷயமாக இருக்கும். இந்த எனர்ஜி ஃபீல்டு என்பது ஆகமத்தில் சொல்லியிருக்கும் வகையில் நித்தியமும் சுவாமியை தரிசிக்க கோடானு கோடி தேவர்கள் கிண்ணரா, கிம்புருஷா, கருடா, கந்தர்வா, சித்தா, சாத்யா, யட்சா, ராட்சசா முதலிய இனங்களைச் சேர்ந்த தேவதைகள் எல்லாரும் சுவாமியை தரிசித்து கொண்டு இருப்பார்கள் என்றும், அரூப தேவதைகள் சுவாமியை தரிசிக்கும் திருப்பதி கற்பாலயம் சுவாமி அஷ்டோத்தரத்தில் வரும் நாமப்படி ஸ்வேத தீபம் என்னும் ஒரு முக்தியடைந்த சித்தர்கள் வசிக்கும் இடத்தில் இருந்து சித்தர்கள் நித்தியமும் சுவாமியை தரிசித்து கொண்டிருப்பார்கள் என்றும், குமாரதாரா என்ற தீர்த்தத்தில் எப்பவும் தவத்தில் இருக்கும் ஸ்கந்தன் எனும் முருகப்பெருமான் தினமும் சுவாமியை தரிசிப்பார் என்றும், பல தேவதைகளும் கர்ப்பகிரகத்தில் சுவாமியை வணங்க வருவார்கள் என்றும், அப்படி வருகின்ற தேவதைகளுக்கு பௌதீகமான சொரூபம் கண்ணுக்கு புலனாகும் உருவம் இல்லை என்றும், அவர்கள் சக்தி ஸ்வரூபமாகவே சூட்சம ரூபத்தில் வந்து அங்கு கற்பாலயத்தில் இருப்பார்கள் என்றும், அவர்களுடைய வருகையினால் அவர்களுடைய இருக்கையினால் சக்தி வளையங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட தேவதைகள் இருக்கும் சக்தி வளையங்களுக்குள் மனிதர்கள் செல்லும்போது மனிதர்களின் அறிவு அலைகள் ஆல்பாவேல்ஸ் இந்த சக்தி வளையத்தின் தாக்குதலால் ஸ்தம்பித்து போய்விடுகிறது. அதனால் அவர்கள் சுவாமியிடம் என்ன வேண்டும் என்று கேட்க வந்தார்களோ அந்த விஷயங்களை மறந்து விடுவார்கள். அதே சமயத்தில் கருவறையில் சுவாமியை தரிசித்த ஞாபகங்கள் மூளையில் தங்காமல் துடைத்து விடப்படுகிறது. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் சக்தி வளையத்தின் மிக தீவிரமான தாக்குதலால் ஏற்படும் மாற்றங்கள். இது திருமலை ஸ்ரீ வேங்கடமுடையான் கோவில் கருவறைக்குள் நடக்கும் அதிசயங்களில் ஒன்று.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாறு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.